கைலாசநாதர் வந்தார் ஒயிலாய் நாளை நடந்து ஆதி குண்டலமாட கனக சபைக்கு கைலாசநாதர் வந்தார். மயிலை போல் நடனமாட மங்கையர்களுடனே கூட பாட கொஞ்சிய மாதர்களாட சடைமுடி தான் துறந்த சரபதி கைலாசநாதர் வந்தார். இடையில் பணி துளங்க இருபுறமும் விளங்க ஒரு மனதாக உண்மையுடன் போர்க்கு. யார் இங்கே?
சாணப்பாம்பே உனக்கு ஏரிக்கரை ஓரம் மேயும் ஆணவமா. என்ன பாட்டு தெரியுமா இது? திருவருள் செல்வ சிவாஜி பாடுவார். நாகர்முடி மேல் இருக்கும் சாணம். ஏய் ஓ 350 சண்டை போடுறோம்.
எங்கிருந்து வந்து கொண்டிருக்கிறாய்?
சாமி, நான் ஏரி கரையாக போயிருந்தேன்.
ஆமா,
அப்படியே அவனுடைய குரலை கிடையாது வந்து விட்டேன்.
எப்படி என்றால் இந்த சபையிலே வந்திருக்கக்கூடிய பேர்வழி உனக்கு யார் என்று விளக்கம் புரிந்து கொண்டாயா?
டேய் அவன் கூட டேய் வெள்ளை பண்ணிய வாங்கி கொடுத்துட்டு போற மகள் போக மாட்டேன்.
யார் என்று விளக்கம் புரிந்து கொண்டாயா?
சொல்லுங்க சாமி, உன்னை பார்க்க வேண்டும் என்று என் ஆயா பாவாடை கட்டி கொண்டு ஓடுகிறது.
கைலைக்கு வாழ்ந்து வரக்கூடிய 2017 நேரத்தில் படைத்த சிவபெருமான் அடியேன்.
சிவபெருமான்.
மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தியாக முக்கந்தாரியாக யாரோ திகழ்ந்து கொண்டு வருகிறேன்.
ஆமா,
ஈ எறும்புக்களை 86 லட்சம் ஜீவராசிகளுக்கும் படிகளுக்கும் கர்த்தனாக வழங்கிக் கொண்டு வருகிறேன். 33 கோடி தேவர்கள், 44 ரிஷிக்கூட்டங்கள், கின்னரர், கிம்புரர், சித்த வித்யாதரர், கருடகாந்தர்வர் யாவத்னா பேர்களும் அரோகரா அரோகரா என்ற சத்தத்தை பாடி நமது கைலையை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றார்களா?
சொல்ல முடியும் சாமி. கூத்து பாகன்னு பாக்குறாங்க, தெரு பெருக்கு பெருகுறாங்க, தனி தெளிவு தெளி தெளிக்கிறாங்க, கோலம் மரம் கோலம் போடுறாங்க, வேலை நடந்து கொண்டே இருக்கிறது.
நம்மை நாடி வரும் பக்தர்களுக்கு ஏதாவது இருக்கணுண்டோ?
முன்னதான் ஃபர்ஸ்ட் தான் கொஞ்சம் இடுக்கல இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் தாராளமா இருக்குது இடம்.
ஆமா சரி, இன்றைய தினம் நம்முடைய கைலங்கினுக்கு யாராவது வந்தால் அவர்களை பயபக்தியோடு அழைச்சிட்டு வாப்பா.
ஐயனே கோடாது பாதம் அடிவானே. ஐயனே ஆஞ்சநேய அநேக கோடி வந்தனும் தங்கையா விளங்கக்கூடிய அலிமேலு மங்கையை பகவான் அழிண்டு வருபடி உத்தரவு.
ஆஞ்சநேயா, என்னுடைய தங்கை அலர்மேலு மங்கையை என்னுடைய மைத்துனர் ஸ்ரீ வெங்கடேச பெருமானார் மறுபடி உத்தரவிட்டிருக்கிறாரா?
ஐயானே அழிண்டு வருபடி. ஆமாம் ஐயனே,
சற்று ஒரு புறமாக இருந்தால் என்னுடைய தங்கையை அழைத்து உன்னுடன் அனுப்பி வைக்கின்றேனப்பா.
அவ்வாறே ஆகட்டும் ஐயனே.
ஆகட்டும்
எனக்கு தேவையான காய்கனிகளை அனுப்புங்கள்.
ஆகட்டும்.
புறப்படுகிறேன்.
மாதவன், அதிவேகமாக சென்று என்னுடைய தங்கை அலர்மேலு மங்கையை நான் நன்றாக அழைத்துக் கொண்டு வாப்பா.
மங்கை மனால்
ஒரு தாள் வேஸ்ட் ஆகுது.
நன்னாகர் போற்றும் தயாளன், நன்னாகர் போற்றும் தயாளன், நங்கையதோலை மணாளன், அன்னை சிலையை பெண்ணாக்கிய பாதம், சிலையை பெண்ணாக்கிய பாதம், சிலையாமல் வந்தருளீனா பாதம். ஏழாவி கோருவேன் ஐயா, ஏழாவி கோருவேன் ஐயா, இந்த வேலையாக வேணும் ஐயா, அன்னை சிந்தா. யாருங்க?
ஆசீர் ஆசீர் ஆசீர்.
நல்லா இருக்கியாம்மா? பாக்குற மாதிரி இருக்குது.
இல்ல, எவ்வளோ பக்தரைய பார்த்தப்பா, ஆனா உன்ன மாதிரி ஒரு பக்தன் நான் இதுவரையிலும் பார்க்கல. துஷ்டருக்கே துஷ்ட பரிகாரம் செய்து தொல்லுலகம் சேர்த்து, துன்மார்க்கம் செய்பவரை தொல்லுலகம் சேர்த்து, நன்மார்க்கம் செய்வரை பாதார விதத்தில் சேர்த்துக் கொண்டிருக்கிறார். மும்மூர்த்தியில் முதல் மூர்த்தி கைலங்கிரி வாசன் உமா மகேசன் என்பார்கள்.
ஆமா,
அன்னவரை மணந்து யாரு யாரு
அவர் ஒன்னமா ஒன்ன ஒரு மண்ணு.
டே அவர்களடா, என்ன நீ மாத்தாத.
இப்போ நானா மாத்துனேன் தாயே.
எப்படி இருந்தாலும் அன்னவருக்கு தங்கையாக அலுமேல மங்கையாக இதுவரையில் எக்குறையும் இல்லாமல் கைலங்கிரியிலே தாய் வீட்டில் தான் நான் இருக்கிறேன்.
என்ன சொல்றேன்? ஆமா ஆமா ஊட்டியா நல்லது.
ஆமா, இதுவரையிலும் மாமியார் வீடு போனது கிடையாது.
பின்ன பிறந்த பின்ன அம்மா தான் இருக்கணும். கல்யாணம் ஆயிடுச்சா?
கன்னி வயசில் கல்யாணம் ஆகி போச்சு.
யாரா?
திருமலையில் வாழக்கூடிய ஏழு மலையா.
வெங்கடேஷ் பெருமாள்.
ஆமா, இதுவரையிலும் அங்க நான் போனது கிடையாது.
அம்மா கேட்குற அதான் நல்லதே தெரிஞ்சு வரலாம்.
தாய் வீட்டிலே தான் இருக்கிறேன். எப்படி?
மாமியார் வீட்டுக்கு போய் மாமியார் நாலு திட்டு திட்டி ரெண்டு பேரும் சண்டை வந்து நம்ம பஞ்சாயத்துக்கு போய் தெருவில் தண்ணி தள்ளிலாம் கொட்டுறோம், கோலம் மொழியா கொட்டுறோம், பழுகு தொழிலா கொட்டுறோம், டீ போட்டு தள்ளியா கொட்டுறோம், துணி தொழிலா கொட்டுறோம், ஒட்டடியிலையா கொட்டுறோம்.
ம் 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 ஐயோ உங்க அதிகாரியா சும்மா நீயே ஒரு
தினைக்கு எது என் முன்னாடி அம்மா சண்டை வந்துட்டே இருக்கான். நான் காலையிலே போட்டு கம்பு பார்த்து தூங்கி நடக்குது.
எப்பா நீ டே இதை வர்றா குண்டு, நீயே ஒரு பாரதக்காரவே அவ்வளோ பழகுது.
அதுக்குதான் எங்கள் அம்மாட்ட சொல்லிட்டேன், பொண்ணுங்களுக்கு கல்யாணம் மாட்டீங்களா, அன்றைக்கே பெத்தம் செத்து போனோம்.
ம் பத்தியா நல்லதான் சொல்லுவா.
நல்லதுமா.
ஆமா, இன்று ஓடி ஓடி வர காரணம் வா வா வா.
அண்ணாவை சொல்கிறார், அண்ணாவை சொல்கிறார்.
சரணம் சரணம் அண்ணா, சடை உனக்கே சரணம். தேவர் மூவர் புகழுகின்ற தேவா தேவா சரணம். கொண்டவன் தேவியாரை கூட்டி வர சொன்னார் என்ன. எண்டி செய்வதான் மதிக்கு எந்த குறை பீரம்மா, சரணம் சரணம் அண்ணா சடை உனக்கே சரணம். அண்ணா, உடைய தங்கை அல்வேல மங்கை அலையக்கூடிய தனம் அண்ணா.
அம்மா வாழி வாழி தங்கையே, நீ மங்களமாய் நீடுழியே. தங்கையே, இந்த உலகினிலே அந்த அதிக சமத்துடனே
வாழி வாழி
தங்க அலமேலு மஞ்சள் குங்குமத்தோடு யாதொரு குறையும் இல்லாமல் சுகமோடு இருக்க என் மனதார வாழ்த்துகின்றேன் தங்கா.
அண்ணா, உங்களுடைய கிருபையினாலே நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வ பெற்று மஞ்சள் குங்குமத்தோடு மனநிறைவோடு வாழ்ந்திருக்கண்ணா.
ஆகட்டும் தங்கா.
அப்படி இருந்தாலும் உன்னுடைய தங்கை அழைத்து வர சொன்னாயே, காரணம் என்னன்னா?
இன்றைய தினம் அழைத்த காரணம் என்ன தெரியுமம்மா?
என்னன்னா
ஆமாங்க, அத்தான் உன்னை தேடி அழைத்தர் மனம் கழிக்கே. அன்புடன் அனுமன் சொல் அனுமதி புறப்பட்டான். தங்க அலமேலு, இன்றைய தினம் உம்முடைய மணாளர் திருமலையில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளானவர் உன்னை வரும்படி உத்தரவிட்டிருக்கிறார் அம்மா.
அண்ணா, என்னன்னா வேண்டியாக இருக்கிறது? என்றைக்கு இருந்தாலும் என்னிட தாய் வீடு இது சதமாகுமா என் அண்ணா. அண்ணா, ஆயிரம் இருந்தாலும் பிறந்து வீடு தாய் வீடு ஒரு சன்மாம் அண்ணா.
தங்கா,
மாலையிட்ட பிறகு மணாளனோடு சேர்ந்து வாழ்ந்தால் தான் அந்த மகிமை தரும் அந்த பெண்ணுக்கு.
ஆமம்மா, சென்றுதான் ஆக வேண்டும் அம்மா.
ஆனால் நான் போய் தான் ஆகணும். எனக்கு உண்டான சீர்வரிசைலாம் கொடுத்தாச்சுன்னா நான் போய் வரேன்னா
தங்க அலமேலு, என்னென்ன பொருள் சீர்வரிசையாக வேண்டுமோ அத்தனை பொருட்களையும் உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேன் அம்மா.
கண்டிப்பா தெரியும்.
உனக்கு என்ன பொருள் வேண்டும்?
இவர் மாட்டிரா காடி மருவு கம்மல் மகிழ்ச்சியை நீ தரும் என் அண்ணா. அண்ணா, எனக்கு அழகாக கம்மல் மாட்டலு ஜிமுக்கெல்லாம் எடுத்தாங்க நீங்க.
தங்கா, ஆமா, வைரம் வைத்து இணைத்திட்டேன், வங்கி தோடி தங்கா. தங்க அலமேலு, வைரம் புஷ்பராக பவளம் கெம்பு என்று சொல்லப்படியான நவரத்தின கற்களால் இழைக்கப்பட்ட அத்தனை ஆபரண பொருட்களையும் உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேன் அம்மா.
அண்ணா, அண்ணா, என் ஆசையில் பதித்தீட நல்ல முக்குத்தி ஒன்று நலமக நீதாரும் என் அண்ணா. அண்ணா, என் ஆசையில் வைத்தில் அழகான வைரக்கல்லாலே அகன முகுத்தி அழகாக தன்னனியோ.
தங்கா, வைரத்தாலான முக்குத்தி வேண்டும் அம்மா.
ஆமாண்ணா.
ஆமா, கொத்து சரபாணி கோர்வையுரு மாலை குணகுண நான் தானே தங்கா.
தங்கா, கொத்து சரப்பளி கோர்வை உருமாலை என்று சொல்லும்படியான கழுத்தே அவனை ஆபரண பொருட்கள் உனக்கு சீர்வரிசையாக கொடுக்கின்றேனம்மா.
அண்ணா. ஆமா, ஏன்னா என்ன வேணும்?
வேற என்ன பொருள் வேண்டுமா?
என் கூடத்தில் வைத்திடே குத்து விளக்கு ஒன்று குணவிளக்கு என் அண்ணா. அண்ணா, என் கூடத்தில் வைத்திடே குடவிளக்கு அண்ணா.
தங்கா,
நீங்கோ
அம்மா மாதத்தில் வைத்திட மணி விளக்கு ஒன்று மாதத்தில் வைத்திட மனமுடன் நான் தாரேன் தங்கா.
அண்ணா
தங்கா அலமேலு, நீ என்னென்ன பொருட்கள் சீர்வரிசையாக கேட்டாயோ நீரும் நெருப்பும் தவிர மற்ற அனைத்து பொருளையும் சீர்வரிசையாக கொடுத்திருக்கிறேன்.
அண்ணா
உன்னுடைய மனால வீட்டுக்கு சென்று வாம்மா.
அண்ணா, சீர்வரிசை எல்லாம் கொடுத்துட்டு அண்ணா.
ஆமாம்மா,
நீரும் நெருப்பும் தவிர மற்ற யாவாற்றமான பொருளும் கொடுத்திருக்கிறேன் தங்கா என்கிறாய். இதில் எந்த குறையும் கிடையாது அண்ணா.
எந்த குறையும் கிடையாது. சென்று வாம்மா உன்னுடைய மனால வீட்டுக்கு.
நான் போய் வரட்டும் அண்ணா. போய் வாரேன் போய் வாரேன் அண்ணா, புண்ணியனார் மாளிகைக்கு போய் வாரேன் போய் வாரேன் அண்ணா.
வாய்மொழி மொழிக்கேன் நீனோ வார்த்தை சிரமேற்கொண்டு போய் வாரோம் போய் வாரோம் தங்கா, புண்ணியார மாளிகைக்கு போய் வாரோம் போய் வாரோம் தங்கா.
ஐயனே
தங்கா ரமேலு, உன்னை அழைத்து செல்வதற்காக ஆஞ்சநேயன் வந்திருக்கிறான். அவருடன் திருமலைக்கு சென்று வாம்மா.
அகட்டண்ணா.
மாதா அவரகட்டம் புறப்படுங்கள்.
ஆஞ்சநேயா, என்னுடைய தங்கை அழைத்துக் கொண்டு திருமலைக்கு சென்று வாம்மா. ஆகட்டும்.
ஐயோ அனுமந்த பாலகா,
என்ன தயக்கமோ
சீர்வரிசை கொண்டு வரும்போது ஆந்தைய கோத்தன மாதிரி வருகிறது, ஆகாத சகுனம் எல்லாம் தென்படுகிறது. நான் தாய் வீடு விட்டு திருப்பதி செல்லும் நேரத்திலே இப்பேற்பட்ட ஆகாத சகுனம் எல்லாம் தோன்றுகிறது.
மாதா, ஐயன் ஒருவர் இருக்க எந்த ஒரு குறை நேராது. புறப்பட்டு வாருங்கள், போகலாம்.
ஆமாம், என்னுடைய அண்ணன் தெரிவித்தார், நீரும் நெருப்பும் தவிர மற்ற யாவற்றமான பொருளும் சீர்வரிசையாக கொடுத்திருக்கிறேன் தங்கா என்கிறாரே. அந்த சீர்வரிசையில் குறையில்லாமல் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும் அனுமந்த பாலகா.
மாதா, உன் சமையல் கொடுத்த சீர்வரிசையில் கருவேப்பிலை மாதா, கருவேப்பிலை இல்லை.
ஐயோ விருப்பமாய் மலர்கிறேன், விருப்பமாய் மலர்கிறேன், வீட்டையோ விட்டு போக பொறுப்புடல் வரிசை தந்து போதென்றாயன கருபிள்ளை இல்லை என்று கலங்கிய அழுதுவாடி திருப்பதி போகாமல் நான் திரும்பியே நடக்கின்றேன்.
மாதா சொல்லுங்கள் தாயே.
தாயற்ற போதிய பெண்ணுக்கு அற்றது என்பார்கள்.
ஆமா,
என்னுடைய தமிழ் கொடுத்த சீரரசியில் நீரு நெருப்பு தவிர இவற்றை யாவற்றுமான பொருள் தந்தேன் என்கிறாயே, கருவேப்பிள்ளை இல்லை என்கிறாயே.
சீர்வரிசையில்
ஐயோ, கருவேப்பிள்ளை இல்லை என்றால் கலவை மறுபடியும் சென்று கைலங்கிரி சென்று என்னுடைய தமிழிடத்தில் கருவேப்பிள்ளை வாங்கி கொண்டு தான் திருப்பதி திருவருந்தரே.
ஆகையால்
இதோடு சீர்வரிசைலாம் பத்திரமா பார்த்திருக்கணும் பாலகா.
அவ்வாறே ஆகட்டும் தாயே.
ஆகட்டும், வா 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 வா.
புறப்படுங்கள்.